அம்மா. இந்தா.
Ondu ju.
Usania?
Donda e.
Pona joma halu ja.
Ntu paya mutai.
Edu dola, mutai edu.
Tu, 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 noko, noko, tu. Donda e, donda e, babu. Tu, kana guana, babu.
வணக்கம் சொல்லு.
Nayana mugunne. Sai manene.
Hai, hai. Noko ya, sini. Ja. உன்னை சொல்லி குற்றமில்லை.
Babu, babu, kamutra babu. Babu, kamutra, kala kamutra babu.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
நில்லுங்க, நில்லுங்க.
காலையில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. சூரிய யூரின் டியூப் லீக் ஆகிட்டு வெளியே வந்துடுச்சு. ஸோ அதுக்கு போராட்டமாக வாக்கிங் கூட போகல. ஒரு அரை மணி நேரம் க்ளவுஸ் எல்லாம் மாட்டி கொஞ்சம் ஒர்க்கு. அது உடம்பு வள வள வளன்னு ஆயிடுச்சு எனக்கு. இப்போ உங்கள் வீட்டில் என்ன உடம்பு சரியில்லை, உடம்புல வள வளன்னு ஆகிடும், அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அதை எடுத்து காமி, என்னென்ன மாட்டிருக்கோன்னு.
ஆ?
நான் பாட்டில் எடுத்து காமி, என்ன பாட்டில், என்ன பாட்டில், அது பாருங்க. இதெல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டேன். அது அப்புறம் டப்பாலெல்லாம் அவனோட சொத்து அதில் தான் இருக்குது. சரி, சரி, வை, வணக்கம் சொல்லு, போ. நான் சுடு தண்ணி வச்சுட்டேன்.
தாண்டத்தோ.
சரி, ஓகே.
காலைல
நீ வாக்கிங் கூட போல. எனக்கு கொஞ்சம் பிரச்சனை. ஆ, உனக்கு வந்தா பிரச்சனை ஆயிடுச்சு. அம்மா! வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வெயிட் பண்றாங்களா?
வணக்கம். வணக்கம். அப்பப்பா நாளைக்கு நிக்க காப்பி. வணக்கம். நாளைக்கு நிக்க, நாளைக்கு நிக்க.
அப்பா முருகா.
பாபு, கம்மு.
நா, நா, நா. பாபு. நாவலி கத்தம் பர்த்டே ஒன்று தானே சங்கசி.
பாபு, பாபு, பல்லுச்சு நோட்டுக்கல.
சார்.
நோட்டுக்கல. பல்லுச்சுக்கல.
ஆ, சரி, நான் எல்லாம் खाली சாரா? எல்லாம் खाली சார். அட்டை, அட்டை லிக்கியா?
பல்லுச்சுக்கல.
அட்டை லிக்கிஸ்கா? வணக்கம், வணக்கம்.
பல்லுச்சு நொக்கோ.
பழசு நொக்கல, அட்டை காலி கச சாரா? அல்ல, அட்டை காலி. அட்டை <coughs> காலி, ஆ? பார்த்தா வணக்கம், வணக்கம், வணக்கம். கொஞ்சம் இருங்க. அங்கே ஒரு பர்த்டே சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஒரே நிமிஷம் இருங்க. அம்மாடி. பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன், பார்க்குறேன் இருங்க. ஓகேங்க, சூரிய. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் குமார் சித்ரா அவர்களுடைய மகள் பத்மஸ்ரீ, அவங்களுக்கு happy birthday. Padmashri, Padma Sri.
Sri.
Happy birthday.
Happy birthday.
ஆசீர்வாதம் பண்ண அவங்களுக்கு. நல்லா இருக்க சொல்லு. நல்லா இருங்க, நல்லா இரு.
நாளைக்கு.
ஆ, நல்லா இரு. பத்மஸ்ரீ, many more happy returns of the day. Kumar Chitra அவங்களுக்கு ஒரு ஹாய். விழுப்புரம் கண்டாச்சி. இன்னைக்கு நான் வந்து விழுப்புரம் எங்கே இருக்கு, நான் இங்கே இது வரைக்கும் போகிறேங்க இன்னைக்கு. போன வாரம் வந்து திண்டிவனம் கிட்ட, அதான், ஓங்கூர் வரைக்கும் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரிக்கு முன்னாடி மரக்காணம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இன்றைக்கி அங்கே டான்ஸ் ப்ரோக்ராமு. இப்போ ஒரு இவனுக்கு சாப்பாடுலாம் ஊட்டிட்டு, டிஃபன்லாம் கொடுத்துட்டு, குளிப்பாட்டிட்டு ஒரு 2 மணிக்கு நான் கிளம்புவேன். கிளம்பிட்டு அங்கே 6 மணிக்கு டான்ஸ் ப்ரோக்ராம். அந்த இடம் பேர் எனக்கு தெரியல, புதுப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மரக்காணத்தில். எனக்கு வந்து பீச் ரோடு போகிறதா, இல்லாட்டி வந்து செங்கல்பட்டு மதுராந்தகம் போய் போகிறதா தெரில எனக்கு. ஏன்னா பீச் ரூட்டு தான் மேப்பில் காட்டுது. கூகுளில் போட்டால் பீச் ரூட்டு தான் காமிக்குது.
பாபு.
ஆ.
நான் காய் நான்.
காய் நான்.
ராக்கி.
ஆ?
காய்க்கு நான்.
காய் நான்.
பென் கொத்து.
கோமா.
ஃபோன். நான்.
தெரியல, மைக், மைக், ஆ. நேற்று வந்து என்னுடைய வடிவேல் சேகரும், ஆ, வடிவேல் சேகரும் அப்புறம் ராஜ் சூர்யா லுக் லைக் ஆக்டர்ஸ் வந்திருந்தாங்க.
நேத்து.
நேற்று சூர்யா கிட்ட பேசினாங்க. அவர் மைக் வச்சு அதில் ஆட் பண்ணி பேசி அதை சொல்கிறாங்க. அந்த மைக் அது வாங்கவா? நம்ம பேசுறது கிளியராக கேட்கும். இப்போ நான் பேசுறது கிளியராக கேட்குதுங்களா?
வேண்டாம், வேண்டாம்.
அது ஒரு 3000 ரூபா என்னம்மா, அது போய் அது சொருகணுமா, நம்மளுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் எதுக்குடா மைக்கு? நீ கத்துறது அவங்களுக்கு கேட்குது.
வேண்டாம், வேண்டாம் பாபு.
அவனா, நீ காலைல என்னாச்சு சொல்லு. என்ன சொல்லுங்க, என்னாச்சு காலைல இன்னைக்கு உனக்கு?
பாத்ரூம் வெளியே.
ஆ.
பாத்ரூம் வெளியே லுங்கி ஃபுல்.
லுங்கி ஃபுல்னாச்சு.
பாத்ரூம்.
என்னாச்சுன்னா, அந்த யூரின் டியூப் வழியாக, கேத்தட்டர் வழியாக யூரின் வரணும். அந்த கேத்தட்டர் வந்து உள்ளே வந்து அந்த உங்கள் சில பேருக்கு தெரியும், இன்ஜெக்ட் பண்ணும். ஆமாம், பால் மாதிரி. இப்போ இன்ஜெக்ட் பண்ணால் உள்ள பால் மாதிரி கேத்தட்டர். அது வந்து மாதம் ஒரு தடவை நான் மாற்றுவேன். நாளைக்கு ஆக்சுவலாக 1ஆந்தேதி 1ஆந்தேதி மாற்றுவேன். இன்றைக்கி டேட் வந்து 28ஆ என்னமோ ஆகுது. 28ஆ இன்றைக்கி? 28ஆ? 28.
8 10 5.
1ஆந்தேதி மாற்றுவேன். அதுக்குள்ளே என்ன ஆச்சு, காலைல வந்து பார்த்தா அது லீக் ஆகிட்டு மொத்த யூரின் கீரின் எல்லாம் வெளியே வந்து லுங்கியெல்லாம் ஆகிடுச்சு. அப்படி ஆச்சுன்னா அவனுக்கு யூரின் வராது. சொட்டு சொட்டாக வரப்போ அந்த அடி வயிறு வந்து வீங்கி வலிக்க ஆரம்பிச்சிடும் இல்லை? அவசர அவசர அவசரமாக யூரின் அரை மணி நேரம் போராட்டம். வாக்கிங் கூட போகல. எனக்கு அப்படியே கையெல்லாம் கிடு கிடு கிடுன்னு அப்படியே உதற ஆரம்பிச்சிச்சு, கிடு கிடு கிடுன்னு உதற ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் மாற்றுறதுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி, மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணி பக்கத்துலேயே உட்காந்து பேச்சு கொடுத்து மாற்றியாச்சு. கூட யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இவ்வளோ காலைல ஒரு ஜென்ஸ் வேணும் கூட எனக்கு. அந்த உள்ளே போகிறப்போ இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு, பிடிக்கிறதுக்கு, எடுக்கிறதுக்கு எல்லாம் மேலே இருக்கான் பார்த்துட்டு இருக்கான். என்ன பண்ணுறது? திடீர்னு நான் எங்கெங்க போகிறது? இப்போ தூக்கின்னு ஹாஸ்பிட்டலும் போக முடியாது. ஆனால் சரி பண்ணிட்டேன். நானே கேத்தட்டர்.
பாபு எடப்ப வள்ளி அவை மங்க.
ஆ, பத்தியா? நானே கேத்தட்டர் போட்டு.
டைல்.
அது வந்து கேத்தட்டர் வந்து 24, இந்த நர்ஸுங்களுக்கும் இந்த பார்க்குற டாக்டர்ஸ்க்கும் தெரியும்.
டைல் லைக்கி.
24 போலீஸ் இவனுக்கு அது போட்டு 40 to 50 ml வந்து இன்ஜெக்ட் பண்ணணும் தண்ணி. நான் ஒரு 45 போட்டுருவேன், கரெக்டாக இருக்கும். இவன் வந்தா பாரு, தூக்காமி. இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. அந்த தண்ணி நிறைய குடி, தண்ணி நிறைய குடி சொல்கிறேன். இவன் அந்த யூரின் அந்த இந்த இது ப்ராப்ளம் தான் அவனுக்கு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா ஸ்பைனல் கார்டில் அவன் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதால இடுப்பு கீழே வந்து கக்கூஸ் போகிறது வராது, ஒன்றுக்கு போகிறது வராது. இப்படியெல்லாம் ஒரு பொழப்பு ஆண்டவன் கொடுத்துருக்கான் பாருங்க. எங்கள் அம்மா அப்பா கொடுத்துட்டு போயிட்டாங்க என்கிட்ட.
ஏய்.
இல்லை, அம்மா அப்பா சொன்ன உன்னை திட்டல.
ஏய்.
இதுதான் இது அம்மாவை கும்பிட்றேன்டா, அம்மா பார்த்துப்பாங்க உன்னை.
தோஞ்சாய் தோஞ்சாய்.
சரி, ஓகே, என்ன பண்ணுறதுங்க? இன்றைக்கி இது முடிச்சு நான் பாண்டிச்சேரி வரைக்கும் போனோம். பாண்டிச்சேரியில் மரக்காணம் வரைக்கும் ஆ, மூடணும் பேனா எல்லாம் கரெக்டாக இருக்கணும்.
பண்ண மூடு.
இவரு ஆஃபீஸர் இவர்.
டபுள் டபுள் வை.
ஏது இன்னைக்கு எழுதுறான் சூரிய எழுதுறதை பாருங்க. நான் வைக்கிறேன் டப்பா, அப்புறம் அப்போ வைக்கிறேன். சரி, பாத்ரூம் போ, பாய் சொல்லு. இதெல்லாம் வலிக்கணும் இன்னும் போல். அதாவது தலை வலிக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு. அது வேறு இன்னைக்கு பார்த்து தலைகாணி இடம் இடம் போட்டு தூங்கினா என்னால் திரும்ப முடியல. ஆக்சுவலாக டிஆர் இப்படி தலை முடி ஆட்டினேன் இல்லையா, நான் எப்படி ஆட்ட போகிறேன்னு தெரியல. அங்கே போயிட்டு ஸ்டேஜில் இந்த பக்கம் தலையை திருப்ப முடியல, உடம்பு மட்டும் திருப்ப வலி தாங்க முடியல. அதில் இவன் வேறு யூரின் ப்ராப்ளம். அதாவது மனுஷனுக்கு கஷ்டம் வரலாங்க, கஷ்டமே வாழ்க்கை இருந்தால் என்ன பண்ணுறது?
சோதனை மேல்
சோதனை.
சிவாஜி பாட்டு. போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. கை வச்சா கச்சிருவோம். சோதனை மேல். ஷேவ் பண்ணிட்டேன், நாளைக்கு பண்ணிட்டேன். ஷேவ் பண்ணிட்டேன், நாளைக்கு பண்ணிட்டா சொல்லு.
ஆந்தா.
அந்த இவன் என்ன மாதிரி தாடி வளர்க்க போகிறான் சூரி. வளர்க்குறியா டிஆர் மாதிரி? எப்படி பேசுவ டிஆர் மாதிரி வளர்த்தா? என்னம்மா தங்கச்சி?
நம்ம தன்னுக்கு.
ஞாயிற்றுக்கிழமை வாக்கிங் போகல, இன்றைக்கும் வாக்கிங் போகல.
கட்டு.
உடம்பு மறுபடியும் போட்டுச்சுங்க.
கட்டு.
எனக்கே தெரியுது. அப்படியே 7 கிலோ கம்மி பண்ணால் 1 கிலோ ஏறி இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா உடம்பு வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது. சோம்பேறித்தனம் தான் முக்கியமான எதிரி. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
இதுக்கு அடுத்து வந்து நம்ம இது அடுத்த வீடியோ வந்து நம்ம ராஜ் சூர்யாவும் வடிவேல் சேகரும் சூர்யா வந்து பார்த்துட்டு பேசுனது இருக்கும். அந்த வீடியோவை பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து டான்ஸ் ஆன ப்ரோக்ராம்லாம் வரும்.
ஐயோ, ஐயோ, வடிவேலு. ஐயோ, ஐயோ.
ஆஹா. ஐ, ஆஹா.
ஐயோ, ஐயோ.
யார் அது?
வடிவேலு.
வடிவேல் சேகர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆஹா.
ஆஹா.
அப்புறம்?
ஆஹா.
வடிவேலு.
வடிவேலு.
ஓகே, பாய் சொல்றேன். அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. நைட்டு வீடியோ வராது. நான் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் போகிறேன், பார்க்கலாம்.